Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி என்ன கொஸ்டின்?
பிளட் ப்ரெஷருக்கு வந்து சிம்பிள் முத்திரை இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே, பிளட் ப்ரெஷருக்கு வந்து நம்ம சின்முத்திரை அப்படின்ற முத்திரை ஏற்கனவே பார்த்துருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பைரவ முத்திரை, அந்த முத்திரை பார்க்கலாம். அந்த முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்றதுக்கு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யலான்னா, நீங்கள் சேரில் நல்லா நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. பொதுவாக இந்த மாதிரி முத்திரை பயிற்சிகள் செய்கிறப்ப ஒரு விரிப்பில் கீழே அமர்ந்து சுக ஆசனத்தில் செய்யலாம். இல்லது எங்களால் கீழே உட்கார முடியல அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு சேரில் அமர்ந்துக்கிட்டு செஞ்சுக்கலாம். எது எப்படியோ நம்ம உட்காந்து முதுகுத்தண்டு நேரம் இருக்கிற மாதிரி அமர்ந்து செய்ய வேண்டியது தான் முதிரை பயிற்சியோட பேஸ். அடுத்து பார்த்திங்கன்னா முடிந்தவங்க ஆசனம்லாம் நல்லா யோகாலாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணுங்க. வஜ்ராசனம், பத்மாசனம், அந்த மாதிரி கூட ஏக பத்மாசனம் இதில் கூட உட்காந்துக்கிட்டு நம்ம அந்த முதிரைகளை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ கண்களை மூடி அவங்க எண்ணத்தை சரி பண்ணுறாங்க. நான் செய்கிற இந்த முதிரை பயிற்சி, ஏன்னா முதிரை பயிற்சின்றது ஒரு தெய்வீக கலை. இந்த முதிரை பயிற்சி என்னோடய உடலுக்கு, என்னோடய உள்ளத்திற்கும் நான் என்ன பர்பஸ்க்கு இந்த முதிரை செய்கிறேனோ அது வந்து எனக்கு சரியான விதத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எண்ணத்தை சரி பண்ணிவிட்டு அவங்களோட எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணாங்க. Normal breathe in and breathe out. எடுத்ததுமே நான் முதிரை அப்படி இணைப்பில் கை விரல்களோட இணைப்பில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி முறைப்படி செய்கிறப்ப தான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். Normal breathe in and breathe out watch பண்ணாங்க. எப்படி ஒரு முத்திரை நான் செய்ய போகிறேன்றதை ஃபஸ்ட்டு சரி பண்ணிக்கிறாங்களோ அதே மாதிரி என்னோடய மூச்சு எப்படி உள்ளே போகுது, மூச்சு எப்படி வெளியில் வருது, ஜஸ்ட்டு வாட்ச். அவங்க வந்து நான் மூச்சை அடக்க சொல்லலை, திரும்பவும் சொல்கிறோம், மூச்சை அடக்க சொல்ல, normal breathe in and breathe out அது மட்டும் வாட்ச் பண்ணால் போதும். இப்போ கை விரல்களில் பைரவ முத்திரை அப்படின்ற முத்திரை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். மெதுவாக கொண்டு வாங்க. இப்போ ஆட்காட்டி விரல் பக்கத்தில் கட்டை விரல்கள் கொண்டு போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. Very good. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இடது கை கீழே இருக்குது, வலது கை மேலே இருக்குது. ஆள்காட்டி விரலை கொண்டு பக்கத்தில் கட்டை விரலை வச்சு ஒரு மைல்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணுறாங்க. நம்ம மடியில் வச்சுக்கலாம். இப்போ இந்த முதிரையோட அமைப்பில் வந்து நமக்கு தேவைப்படுறவங்க 2 to 3 மினிட்ஸாச்சும் மினிமம் இருக்கணும். எப்படி நம்ம மாத்திரை காலையில், மத்தியானம், ஈவினிங், நைட்டு 4 வேளை 3 வேளை சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த முதிரையை தேவைப்படுறவங்க 2 தடவை 3 தடவை ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து அப்படின்னு சொல்லி மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இந்த முதிரைகளை வந்து 2 to 3 times செய்யணும். காலையிலையும் நைட்டு செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சால் சிறப்பாக இருக்கும். சாப்பிட்ருந்தா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து இந்த முதிரை பயிற்சியை செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முதிரைகளை பொதுவாக நம்ம வந்து ஒரு காற்றோட்டமான இடத்துல உட்காந்து இந்த முதிரை பயிற்சிகளை செய்யணும். நம்ம ப்ரெஷர் வந்து ஸ்ட்ரெஸ்னாலேயும் ப்ரெஷர் வரும். இந்த மாதிரி ப்ரெஷர், ப்ளட் ப்ரெஷர் வர்றப்ப நம்ம வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில் இந்த மாதிரி உட்காந்து நம்ம செய்கிறப்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ ஜோதி மேம் ரிலாக்ஸாக இந்த முதிரையை செஞ்சிகிட்ருக்காங்க. அவங்க எண்ணத்தால் பிரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே. இப்போ இந்த பைரவ முத்திரை மறுபடியும் சொல்கிறேன். மடியில் வச்சுக்கோங்க மேம், உங்களுக்கு வசதியாக. இடது கை கீழே இருக்கணும், வலது கை மேலே இருக்கணும். ஆள்காட்டி விரலின் பக்கத்தில் கட்டை விரலை கொண்டு போய் மெதுவாக வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இண்டெக்ஸ் ஃபிங்கர் பக்கத்தில் தம்ப் விரல் கொண்டு போய் ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மடி மேலே வச்சுக்கிறாங்க. 2 to 3 minutes கிட்டக்க இருக்கணும். மேம் மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you ma'am.
Thank you.